அனைவருக்கும் வணக்கங்க. இந்த நம்ம விருதுநகர் மாவட்டம் வந்து ஐயா காமராஜர் பிறந்ததுனால அந்த மாவட்டத்துக்கே பெரிய சிறப்பு. அங்கே அதை அந்த விருதுநகர் மாவட்டத்தையும் அதை சுற்றி நிறைய கிராமப்புறங்களில் பட்டாசு ஆலைகள் நிறைய இருக்குது. ஏழை தொழிலாளிகள் வந்து மெயினான அவங்களுடைய பிஸ்னஸ்ஸாக அவங்களோட தொழிலாக அதை பண்ணுறாங்க. பல முதலாளிகள் அந்த தொழில் பண்ணி அதில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த பட்டாசு ஆலையில் ஒழுங்கான உரிமம் பெற்று அந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கைலாம் அதுக்குள்ளே ஒழுங்காக பண்ணி விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்த்தா இல்லை. அதனால தான் வந்து அடிக்கடி இப்போ விபத்து ஏற்படுது. ஏதோ லட்சத்தில் கொடுத்து அவங்கள ஓரங்கட்டி அந்த நியூஸ் வெளியே வராத பார்த்துக்கிறாங்க. இப்போ கூட இன்ஸ்பெக்ஷனுக்கு போக போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ பார்த்தா கரெக்டாக 200 ஆலைகளை மூடிட்டாங்களாமே. எவ்வளோ காமெடி பாருங்கள். நீங்கள் உண்மையாக இருந்திருந்தீங்கன்னா எதுக்காக மூடணும், வந்து அதிகாரிங்க பார்க்கட்டும், இன்ஸ்பெக்ஷன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பீங்க இல்லையா? இதுலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு அதுக்குள்ளே ஒழுங்கினங்கள் விதிமீறல்கள் நடைபெற்றிருக்குதுன்றத. அதிகாரிகள், அந்த அரசு துறையில் இருக்க அதிகாரிகள் இன்ஸ்பெக்ஷனுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது இதில் வந்து ஏமாத்து வேலைகள் இருந்துச்சுன்னா தயவுசெய்து கண்டுபிடிச்சி ஏழை மக்களோட உயிரை காப்பாற்றணும். அதில் அவங்க கை வச்சு அந்த செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. படிப்பறிவு கம்மியாக இருக்கிறதால தானே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு, கூலி வேலைகளுக்கு, ஆபத்தான வேலைகளுக்கு ஏழை மக்கள் வராங்க. தயவுசெய்து அரசு அதிகாரிகள் இந்த ஃபேக்ட்ரி ஓனருங்கக்கிட்ட லஞ்ச லாவண்யத்துக்கெல்லாம் கட்டுப்படாமல் கொஞ்சம் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கணும்.